Re-releaseனாலே KAMALA THEATRE தாங்கிறாங்க. என்ன மாதிரி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இந்த மாதிரி பண்றதுக்கு?
இல்ல, அது இனிஷியலா வந்து ஏன்னா இப்ப இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க பிறக்கும் போது அந்த படங்கள் இதெல்லாம். ஸோ கண்டிப்பா அதை தேட்டர்ல பார்த்திருக்க வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்காது. நான் உள்பட இப்ப நான்லாம் சச்சினை தேட்டர்ல பார்க்கணும் எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கோம். கில்லி, சச்சின் அதெல்லாம் தேட்டர்ல பார்க்கணும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கல. ஸோ இப்போ Re-Release பண்ணும்போது மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க.
ஆனா அந்த படையப்பான அந்த லைட் சீன், இப்போ அந்த சச்சின்ல ஒரு லைட் சீன் இருக்கு. இந்த மாதிரிலாம் நீங்களா யோசிப்பீங்களா இல்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துருது?
ஆமா, யோசிக்கிறனால தானே பிரதர் வருது, யோசிக்காம எப்படி வரும்? ஸோ அது யோசிச்சு இப்போ அது டிஎஸ்பி சார் வரைக்கும் இப்போ பிரஸ் மீட்ல வந்து அதை பாராட்டி சொன்னாங்க. அந்த தெருவிளக்கும் கண்ணடிக்குங்கும் போது தியேட்டர் லைட்டு கண்ணடிச்சிரு. ஸோ அது எல்லாமே நம்ம சினிமா மேல வச்சிருக்க லவ், ஆடியன்ஸ் நம்ம மேல காட்டுற லவ், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட், சின்ன த்ரில் அவங்களுக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லி யோசிச்சு பண்ற ஒரு சின்ன விஷயம் தான்.
Re-releaseனாலே KAMALA THEATRE தாங்கிறாங்க. என்ன மாதிரி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இந்த மாதிரி பண்றதுக்கு?
இல்ல, அது இனிஷியலா வந்து ஏன்னா இப்ப இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க பிறக்கும் போது அந்த படங்கள் இதெல்லாம். ஸோ கண்டிப்பா அதை தேட்டர்ல பார்த்திருக்க வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்காது. நான் உள்பட இப்ப நான்லாம் சச்சினை தேட்டர்ல பார்க்கணும் எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கோம். கில்லி, சச்சின் அதெல்லாம் தேட்டர்ல பார்க்கணும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கல. ஸோ இப்போ Re-Release பண்ணும்போது மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க.
ஆனா அந்த படையப்பான அந்த லைட் சீன், இப்போ அந்த சச்சின்ல ஒரு லைட் சீன் இருக்கு. இந்த மாதிரிலாம் நீங்களா யோசிப்பீங்களா இல்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துருது?
ஆமா, யோசிக்கிறனால தானே பிரதர் வருது, யோசிக்காம எப்படி வரும்? ஸோ அது யோசிச்சு இப்போ அது டிஎஸ்பி சார் வரைக்கும் இப்போ பிரஸ் மீட்ல வந்து அதை பாராட்டி சொன்னாங்க. அந்த தெருவிளக்கும் கண்ணடிக்குங்கும் போது தியேட்டர் லைட்டு கண்ணடிச்சிரு. ஸோ அது எல்லாமே நம்ம சினிமா மேல வச்சிருக்க லவ், ஆடியன்ஸ் நம்ம மேல காட்டுற லவ், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட், சின்ன த்ரில் அவங்களுக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லி யோசிச்சு பண்ற ஒரு சின்ன விஷயம் தான்.